ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பெயர்கிறார். அங்கே அவர் நான்கு மாதம் இருக்கப் போகிறார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதம் உச்சபெற்ற சுக்கிரன் ராகுவோடு இணைந்து உங்களுக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் லாபம் தரப்போகிறார், உங்களை எந்தெந்த விதத்தெல்லாம் உயர்த்தி கொண்டு செல்லப் போகிறார் என்பதை கன்னிராசி அன்பர்களே வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசியில் ஆல்ரெடி கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். லட்ச லட்சம் வந்த லாபங்கள் கோடிக்கணக்கில் போக வரப்போகிறது. கோடி கோடி வந்ததுக்கு பல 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 கோடியாக உயரப்போகிறது. இந்த நான்கு மாதத்தில் நீங்கள் புது கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், புது கடைங்க ஓப்பன் பண்ணலாம். கன்னி ராசி நேயர்கள் இல்லை ஒரு ஷாப்பிங் பிஸ்னஸ் புதுசாக ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாமே வந்து உகந்த நேரம். பெண்கள் வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒரு நகை வாங்க முடியலன்னு ஏங்கிட்டு இருந்தீங்க. இந்த சுக்கிர பார்வையால் இந்த முறை கண்டிப்பாக நகை வாங்கி நீங்கள் போட்டு பா அழகு பார்க்க போகிறீங்க. நல்லா புது புது ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு அழகு பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், புது பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி போட்டு அழகு பார்க்க போகிறீங்க. வண்டி பழைய வண்டியை ஓட்டிக்கிறவங்க புது வண்டி வாங்குவீங்க. பழைய காரை ஓட்டிக்கிறீங்க, அந்த நாலு மாதம் புது கார், லக்ஸுரி கார்லாம் வாங்க போகிறீங்க. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்களா கூட நீங்கள் கண்டிப்பாக இடம் வாங்கி பார்த்து அழகு பார்ப்பீங்க. உங்களுக்கு நினச்சிருந்த காரியத்தடைகள் அனைத்தும் விலகி ஒரு வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி கஷ்டத்திலிருந்து உங்களை விடுபட்டு ஒரு நல்ல நிலையில் உட்கார வைத்தால் உங்கள் உச்சப்பட்ட சுக்கிரன் உங்களை அழகு பார்ப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம், வாருங்கள். இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டைவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது சுக்கிர பெயர்ச்சி. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கன்னி இந்த சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கும் இது உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி என்பது நான்கு மாதங்கள் இருக்கப் போகிறது. அதாவது ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பெயர்கிறார். அங்கே அவர் நான்கு மாதம் இருக்கப் போகிறார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதம் உச்சபெற்ற சுக்கிரன் ராகுவோடு இணைந்து உங்களுக்கு எந்தெந்த விதத்தெல்லாம் லாபம் தரப்போகிறார், உங்களை எந்தெந்த விதத்தெல்லாம் உயர்த்தி கொண்டு செல்லப் போகிறார் என்பதை கன்னிராசி அன்பர்களே வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசியில் ஆல்ரெடி கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இவ்வளோ நாளாக இருந்தார். அந்த தடைகள் எல்லாம் விலக, கேது பகவான் இருந்து அந்த அந்த தடையெல்லாம் விலகப் போகிறது. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார். எப்படி உச்சம் பெற்ற சுக்கிரன் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதினால் உங்கள் அனைத்து தடைகளும் விலகி பொருளாதாரத்தில் முன்னேற நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கேது பகவானால உங்களுக்கு ஆதாயம் கொடுக்க போகிறார். ஏன்னா கேது பகவானை பார்க்குறாருல, கேது பகவான் இதுவரை ஏதாவது தடைப்பட்டு கொடுக்காமல் வைத்திருந்தது இப்போ இந்த நான்கு மாதம் கொடுத்து விடுவார் அவர். அதனால் அவர் கொடுப்பது அப்படியே நிரந்தரமாக நிற்கும். எப்படி அவர் கொடுத்தாருனாக்கா இந்த குரு பார் சுக்கிரன் பார்வையால் குரு நன்மை அடையும், கேது பகவானும் உங்களுக்கு ஆதாயம் இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து தடைப்பட்ட பண வரவுகள் இந்த நான்கு மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பொற்காலமாக பெரிய மாற்றத்தை உச்சமற்ற சுக்கிரன் உங்களுக்கு தரப்போகிறார். அதுவும் பெண்களால் ஒரு பெரிய ஆதாயம் இருக்கிறது கன்னிராசினியர்களுக்கு. அது மனைவியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அது மாதிரி யாரெல்லாம் இருக்கலாம், அம்மாவாக கூட இருக்கலாம். இதனால் வந்து உங்களுக்கு அதாவது சுக்கிரனால் வந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபங்களை இந்த நான்கு மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஜாக்பாட் என்றே சொல்லலாம். ஒரு லாட்ரி யோகம், திடீர் பண வரவு கண்டிப்பாக இந்த கன்னிராசியர்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும். வீண் வேலை செய்யாமல் வீண் வேலையை செய்யாமல் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு அதிகப்படியாக நன்மை கிடைக்கும். கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்களால் நல்லா பெண்கள் வேலையாட்களை வைத்திருக்கும் கம்பெனியெல்லாம் வந்து அதிகப்படியான லாபம் கிடைக்கும். ஆள் பற்றாக்குறையை வந்து இன்னும் நிறைய பேர் ஆள் எடுப்பீங்க. அதன் மூலியம் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் கிடைக்கும். உங்களுக்கு லட்ச லட்சம் வந்த லாபங்கள் கோடிக்கணக்கில் போக வரப்போகிறது. கோடி கோடி வந்ததுக்கு பல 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 கோடியாக உயரப்போகிறது. இந்த நான்கு மாதத்தில் நீங்கள் புது கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், புது கடைங்க ஓப்பன் பண்ணலாம். கன்னி ராசி நேயர்கள் இல்லை ஒரு ஷாப்பிங் பிஸ்னஸ் புதுசாக ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாமே வந்து உகந்த நேரம். பெண்கள் வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒரு நகை வாங்க முடியலன்னு ஏங்கிட்டு இருந்தீங்க. இந்த சுக்கிர பார்வையால் இந்த முறை கண்டிப்பாக நகை வாங்கி நீங்கள் போட்டு பா அழகு பார்க்க போகிறீங்க. நல்லா புது புது ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு அழகு பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், புது பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி போட்டு அழகு பார்க்க போகிறீங்க. வண்டி பழைய வண்டியை ஓட்டிக்கிறவங்க புது வண்டி வாங்குவீங்க. பழைய காரை ஓட்டிக்கிறீங்க, அந்த நாலு மாதம் புது கார், லக்ஸுரி கார்லாம் வாங்க போகிறீங்க.
உங்களை ஒரு லக்ஸுரியான இடத்துல உட்கார வச்சு அழகு பார்ப்பார் உச்சமற்ற சுக்கிரன். கன்னிராசி நேயர்களை உங்களை நல்ல இடத்துல உட்கார வச்சு பார்ப்பார். உங்கள் மனம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கொடுப்பார். ஒரு பதவி உயர்வு காத்திருக்கிறீங்களா, உங்களை ஒன்று பதவி உயர்வு கொடுத்து மேலே அப்பில் உட்கார வச்சு அழகாக உங்கள் மனசு சந்தோஷப்பட பார்ப்பார். பிரிந்த கணவன் மனைவிகள், கணவன் ஒரு புறம் மனைவி ஒரு வேலை செஞ்சுக்கலாம், உங்கள் ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்து ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒரே இடத்துல வேலை செய்ய வச்சு உங்கள் மன சந்தோஷத்தை சுக்கிரன் வந்து ப அதிகப்படியாக கொடுத்து அழகு பார்ப்பார். அதனால் வந்து பிரிந்த கணவன் மனைவிகள் கண்டிப்பாக ஒன்று சேரத்துக்கு இது மிக அற்புதமான பொற்காலமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது பணம் கொடுக்காம ஏமாத்திருந்தாலும் கூட அது தானாக அந்த மாதம் வந்து சேரும். உங்களுக்கு வண்டி வாங்கின யோகத்தில் வந்து இருக்க மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு வீடு வாங்குகிற யோகமும் இருக்கிறது. புதுசாக கட்டின வீடு நீங்கள் வாங்கி வீடு குடிபெயர்ந்து கிரகப்பிரவேசம் பண்ணி வீடு புது வீட்டுக்கு குடி போவீங்க. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்களா கூட நீங்கள் கண்டிப்பாக இடம் வாங்கி பார்த்து அழகு பார்ப்பீங்க. உங்களுக்கு நினைச்சிருந்த காரியத்தடைகள் அனைத்தும் விலகி ஒரு வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி கஷ்டத்திலிருந்து உங்களை விடுபட்டு ஒரு நல்ல நிலையில் உட்கார வைத்தால் உங்கள் உச்சப்பட்ட சுக்கிரன் உங்களை அழகு பார்ப்பார். கன்னிராசி அன்பர்கள், திருமணமே ஆகாமல் இருந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணமாலையை கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை பந்தத்தை உருவாக்கி கைகூடும்படி செய்து உங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காதல் செய்பவர்கள் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பாய் ஃப்ரெண்டே இல்லாதவங்களுக்கு பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும். கேர்ள் ஃப்ரெண்டே இல்லாதவங்களுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும். ஏன்னா மன சந்தோஷப்படும் இல்லையா மன. அதே மாதிரி நீங்கள் மன சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் செய்யலாம். ஒரு கோயில் அன்னதானம் போடுறது உங்களுக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஒரு நோட் புக்கு பேனா வாங்கி கொடுக்கறது படிக்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் மனசு ஒரு ஆத்ம திருப்தியாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏழைகளுக்கு உதவுறது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்பா அம்மாவை ஒரு நல்ல நிலையில் வச்சு சாதம் போட சாப்பாடு போடுங்க, உங்களுக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து பா செய்ய செய்ய சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டு உங்களுடைய அனைத்து வாழ்க்கை தரத்தை மாற்றி உங்களை ஒரு நல்ல நிலையில் கொண்டு வந்து உட்கார வைப்பார். அதனால் வந்து நீங்கள் பெண்கள் வழிபாடு, மேல்மருவத்தூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில், இப்படி பல அம்மன் கோயில், சோடங்காணி பகவதி அம்மன் கோயில், இப்படி ஆன்மீக டூரெல்லாம் உங்களுக்கு அம்மன் வழிபாட்டில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மன சந்தோஷம் கிடைக்கும். ஆன்மீக பயணம் ரொம்ப லாபகரமாக இருக்கிறது உங்களுக்கு. உங்களை அப்படியே ஒரு லக்ஸுரி கார், ஏசி காரில், இல்லை ட்ரெயின்லன்னா பார வந்தே பாரத் ட்ரெயினில், இல்லை பிளைனில் இப்படிலாம் உட்கார வச்சு தான் உங்களை அழகாக பார்ப்பார். வெளிநாடு போகிறவங்களாம் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். இதுவரை ஏரோப்ளைனில் போகாத போகவே இல்லையே, போகணுன்ற ஆசை கற்பனை இருக்கிறவங்க கூட இந்த நான்கு மாதத்தில் அது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஏரோப்ளைனில் போயிட்டு உட்காந்து அழகு பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், திருப்பு முனைகள் உங்களுக்கு இந்த நான்கு மாதத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனால் நடக்கப் போகிறது. அதனால் இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாடு செய்யலைனாக்கா சுக்கிரன் கூட ஒன்றும் செய்ய மாட்டார், கிட்ட வர மாட்டார். குலதெய்வத்தை முதல்ல நீங்கள் வழிபட்டால் தான் உச்சமற்ற சுக்கிரனும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் மாற்றி கொடுப்பார், அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வழிபாடுங்கள். ஒரு சுக்கிரனால் வர வேண்டிய லாபம் அனைத்தையும் பெறுங்கள். வாழ்க்கையில் இனிப்பு தான் அதிகம். நான்கு மாதத்திற்கு கசப்பு ரொம்ப குறைவு. அந்த அளவுக்கு இனிப்பாக கொடுக்க போகிறார். அந்த சந்தோஷத்தில் நீங்கள் மிதக்க போகிறீங்க. அதனால் வந்து அனைத்தும் நல்லபடியாக வழி நடத்தி செல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். கன்னிராசியாளர்கள் மேக்சிமம் கேது பகவான் இருக்கிறதுனால் நீங்கள் அந்த வருத்தம் பட வேண்டாம். உங்கள் ராசியில் இருப்பதனால் எந்த வருத்தமும் பட வேண்டாம். கணபதி வழிபாடுகள் எப்படி கணபதி வழிபாடுகள். பெண்கள் வந்து வீட்டில் மொச்சக்கொட்டையை பரப்பிட்டு அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க. இந்த நான்கு மாதத்தில் அமோகமான பண வரவு கண்டிப்பாக வரும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக வரும். அதே மாதிரி மொச்சக்கொட்டை வேக வைத்து கோயிலில் கூட நீங்கள் தானம் கூட தரலாம். அதாவது அன்னதானம் மாதிரி சுண்டல் செய்கிறீங்களா, சுண்டல் செஞ்சு தரலாம் பெண்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தையும் சுக்கிரன் ஆக்டிவ் ஆகிறதுக்கும் ரொம்ப அற்புதமான பொற்காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உச்சப்பட்ட சுக்கிரனால் சுக்கிர பெயர்ச்சியால் இந்த நான்கு மாதங்கள் நீங்கள் வாழ்க வளமுடன், அனைத்தும் வெற்றிகரமாக நட நடக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.